திமிர்வாதம் கூட குணமாயிடும், பிடிவாதம் குணமாகாது. இந்த பிடிவாதம் எதெல்லாம் இருக்கா? நீங்கள் ஒழுங்கற்று இருக்கிறீர்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் வேதனைப்படும் என்றால், மனமடிவாகிறது என் வார்த்தை என்றால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இதுதான் சத்தியம். உங்கள் வாழ்க்கையினுடைய தடைக்கல்லே உங்கள் பிடிவாதம் தான். ஒழுங்கற்று இருக்கிறாய். ஒழுங்கற்று இருந்தால் என்ன நடக்கும் என்று நான் சொல்லுகிறேன். அதே நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதனுடைய பலன்களும் சபை தெரிந்து கொள்ளணும் இல்லையா? நான் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போகிறதல்ல. இந்த ஒழுங்கற்று தேவ சாயலற்ற பே சர்ப்பத்திடத்தில் பேசின ஏவாள் தன்னுடைய நிலை இழந்தால், தன்னுடைய ஏதேன் தோட்டத்தை இழந்தால், தன்னுடைய கணவனும் அவளும் வெளியேற வேண்டிய சூழ்நிலை இருந்தது. மான மரியாதை எல்லாம் போய்விட்டது. மரத்துக்கு பின்னே ஒளிந்து வாழ்கிற வாழ்க்கை, வஸ்திரம் இல்லாத வாழ்க்கை இப்படி போய்விட்டது. இப்பொழுது இப்பொழுது என்ன செய்யப்படுகிறது? அடுத்தது சிம்சோன், இவருக்கும் வஸ்திரம்லாம் போயிடுச்சு, கண்ணு போயிடுச்சு, தலை மயிரெலாம் சிரைக்கப்பட்டுச்சு, தேவ சாயலே போயாச்சு. தேவ சாயலற்றதுக்கிட்ட நீங்கள் போய் பேசுனீங்கன்னா முதல் இழப்பு உங்களுக்கு தேவ சாயலை இழந்து விடுவீங்க. அடுத்தது தேவனுடைய சத்துவத்தை இழந்து விடுவீங்க. அடுத்தது தேவன் கொடுத்த சுதந்திரத்தில் நீங்கள் நிலைத்திருக்க முடியாது, நீடித்து வாழ முடியாது. நீங்கள் வெளியே துரத்தப்படுகிற அளவிற்கு வந்துடும். சரி, இப்பொழுது ஒழுங்கற்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், மேலும் சகோதரரே எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல். ஆ, இதுதான் என்ன எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறையின்படி நம்ம அப்படி போதிச்சிருக்காரு ஐயா பவுல். என்ன உபதேசம்? கிறிஸ்துவின் உபதேசம்தான் அது. எங்களிடத்தில் நீங்கள் கற்றுக்கொ ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். இவரு யார்? இந்த பாஸ்டர் யார்? நம்ம விஷயத்தில் தலையிடுறதுக்குனாக்கா அது நீங்களாச்சு கர்த்தராச்சு. சொல்ல வேண்டியது பவுலுடைய கடமை. பவுல் கட்டளையிட்டு சொல்றார், I order, I command it to you. கட்டளையிடுகிறார், ஆவிக்குரிய உரிமையோடு சொல்றார். நீங்க ஒழுங்காற்று இருக்கிற சகோதரனோடு விட்டு விலகணும். தெசலோனிக்கரே நீர் விலகணும், சபையாரே நீர் விலகணும். பின்வாங்கி போயிருக்கிறான் இல்லையா, அவன் தேவசாயலற்று இருக்கிறான். அவனை கேட்டால் அவன் தசமாகத்தை குறித்து தப்பாக சொல்வான். த கொடுக்கறதுக்காக மட்டும் இல்லை, அவங்களுக்கு அது த தசமாகத்தை குறித்து ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்கு. நீங்கள் குத்துனே இருங்க, அவங்க செழிச்சினே இருப்பாங்க அப்படின்வான். இல்லை அதெல்லாம் பழைய ஏற்பாட்டோட போச்சுன்னுவான். ஏதோ ஒன்று செஞ்சு அந்த உங்களை அடுத்த விஷயம் நீங்கள் அவங்ககிட்ட பேசி முடிச்சாலே உங்களுக்கு வர வேண்டிய சம்பளமே கம்மியாயிடும். தசமத்தில் கொடுத்துனே இருக்கிற அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாகும்.
இல்லை நீங்கள் கொடுக்காமையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா தசமாக கொடுக்கறது வந்து உங்ககிட்ட பணம் இருக்கிறதுனால கொடுக்குறதுன்றது வந்து ரெண்டாவது. முதல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுறார். தேவன் வைத்த கிருபை தான் உங்களை கொடுக்க வைக்கிறது. தேவன் உங்களுக்கு பாராட்டிய இரக்கம் உங்களை கொடுக்க வைக்கிறது. தேவன் பாராட்டின கிருபை உங்களை சவதரிக்க வைக்கிறது. அதுக்கு தான் உபாகமம் எட்டு பதினெட்டுல வாசி, ஐஸ்வர்யத்தை சம்பாதி கர்த்தர் பலன் தருகிறது, லேவியனை விட்டுறாத, லேவியனை சேர்த்துக்கொள். விருந்து உண்ணுகிற காரியம் காரியம் வரைக்கும் நீ லேவியனை விட்டுறாத விட்டுறாதன்னு ஆண்டவர் உபாகமத்துலலாம் சொல்கிறாரு. இதை வந்து பழைய ஏற்பாட்டு சத்தியமாக எடுத்துக்கொள்ளாமல் இதுவும் இதுவும் மந்தையில் இருக்கிற ஆடுகள் இதை மெயின்டைன் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. இது வந்து சத்தியமாக நான் சாட்சி சொல்கிறேன். லேவியனுக்கு ஒரு பங்கு கொடுன்னு சொல்கிறது ஒரு படம், அவனுக்கு எந்த பங்கும் இல்லை அவனுக்கு கொடுன்னு சொல்கிறது ஒரு பங்கம், ஒரு ஒரு வசனம். நீ எந்த விருது செஞ்சாலும் அவனை விட்டுறாத, அவனை அவனை நினைத்தருள், அவனை கூட்டுப்போ, அவனை சாப்பிடவே, அவனை இது பண்ண அது பண்ணுன்ற மாதிரியே இருக்குது. இன்றைக்கும் ப்ராக்டிஸில் இருக்குது. May not be many, but there are people, not in one town, many place around the world. ஒழுங்கற்று இருக்கிற சகோதரன் ஏன்னா அவங்களோட விசுவாசத்தை அழுத்தி போட்டுருவான். சரி, யார் ஒழுங்கற்று இருக்கிறான்? ஒழுங்கற்று இருக்கிறானா பின்வாங்கி போகிறவன் மட்டும் இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு மனுஷனுக்குள்ளே தேவ பயம் வந்து தேவனுடைய சமூகத்தில் இருந்தால் அவன் படித்தவனோ படிக்காதவனோ அது ரெண்டாவது. அவனுக்கு திறமை இருக்கிறதோ புத்திசாலியோ அல்லது கோமாளியோ அல்லது அவன் திறமையற்றவனோ அதெல்லாம் ரெண்டாவது. ஒரு மனுஷனுக்குள் தேவனுடைய அந்த ரட்சிப்பினுடைய அந்த தீபம் வருகிற பொழுதே அவன் வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தண்டையில் லேகியோன் கட்டிலே போ இருந்தவனை போல ஒரு மனுஷனை நீங்கள் பார்த்து இருக்க மாட்டீங்க. அவனை போல ஒருத்தன் இயேசுவின் பாதத்தண்டையில் அமர்ந்தவனையும் பார்த்துருக்க முடியாது. மார்க் ஐந்தில் வாசிக்கிறோம். அவனை பார்த்து யாவரும் பயந்தார்கள். வேற பயம் முதல்ல, இப்போ இயேசுவின் பாதத்தண்டையில் அமர்ந்த பொழுது வேற தேவ பயம் வருகிறது. ஆகையால இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷம், இயேசு கிறிஸ்துவனோட ரட்சிப்பு இதற்குள்ளே வந்து சபைக்குள்ளே வந்து அவன் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று அவன் திருந்து எல்லாமே இந்த சத்தியத்தின் அடிப்படையில் போதனையின்படி. அதுதான் சொல்றது பவுல், நாங்கள் ஏற்று எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறையின்படி நடவாம. அங்கே போனால் திருவிருந்த இங்கன்னா ஒரு டைரக்ஷன் சொல்கிறேன். வெளி சபையில் கொடுக்குற திருவிருந்து இப்படி தான், வேற ஒரு இடத்துல இப்படி இருக்குது. அங்கெல்லாம் உள்ள கண்டிஷன் இந்த பாஸ்டர் அடிமைப்படுத்த நினைக்கிறாரு, அது பண்ண நினைக்கிறாரு, இது பண்ண நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு மொண்டி குடிக்கிற இடம்லாம் இருக்குது, மொண்டு கொடுக்குற இடமும் இருக்குது. பழரசம் மாதிரி அடிச்சு பூசிக்கலாம், குடிங்க வாங்க. ஏசு ரத்தத்துக்கெல்லாம் வந்து பரிசுத்தம் என்னன்னு சொன்னால் ஒரு மனுஷன் பூமியில் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறான். இல்லை இல்லை இது இப்படி தான் எடுக்கணும்னு வேதம் சொல்லுதுன்னு வேதப்படி எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
இது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது அல்லவா? மன ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. இது ஆரோக்கியமான உபதேசம். இந்த ஆரோக்கியம் நமக்கு மனதிற்கு மட்டும் கொடுக்கல, உடலுக்கும் கொடுக்கிறது. நமக்கு ஒரு ஜெயத்தை தருகிறது. கசப்பு முறிக்கப்படுகிறது, விடுதலை நினைவு கூறுகிறோம். இப்படி பல காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஒழுங்கற்ற சகோதரனை விட்டு விலக வேண்டும். உனக்கு நான் கட்டளையிடுகிறேன், இவ்விதமாக எங்களை பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நாங்கள் உங்களுக்கு உள்ள ஒழுங்கற்று நடவாமல் ஒரு நேரத்தில் இலவசமாக சாப்பிடாம ஒருவனுக்கும் பாரமாக இராதபடி இரவும் பகலும் பிரயாசத்தோடு வருத்தத்தோடு வேலை செய்து சாப்பிட்டோம். ஒழுங்கற்று இருக்கிறவன் எப்படி இருப்பான்னு கேட்டால், அவனை விட்டு விலக வேண்டும் என்றால் அவனுக்கு எந்த விதமான ஜோலியும் இருக்காது, வேலை செய்ய மாட்டாங்க அவங்க. ஒழுங்கற்று, அதான் சொல்கிறேன், அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளே நீங்கள் வருகிற பொழுது, தேவ பயம் வருகிற பொழுது உங்கள் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். இப்போ கையின் பிரயாசம் கிடையாது. இது அங்கங்கே வாங்கி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சுற்றி கொண்டு வராங்க இல்லையா? அங்கங்கே அப்படியே சாப்பிட்டுட்டு இங்கே ஒருத்தனுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒருத்தனை பார்த்து வச்சுக்கோ, மதியானம் சாப்பாட்டுக்கு ஒருத்தனை பார்த்து வச்சுருப்பான், நைட்டு டின்னருக்கு ஒருத்தனை பார்த்து வச்சுருப்பான். அப்போது அந்த டாக்கெல்லாம் வந்து வேறு மாதிரி இருக்கும். சோம்பலுள்ள அந்த அப்பம் புசிக்கிறவனுடைய விஷயமே வேறு மாதிரி இருக்கும். மாயம் மந்திரன்னுவான், ஏன் வேலைக்கு போகல எனக்கு மந்திரம் பண்ணிட்டானுவான், சோறு தின்றி உனக்கு அதுக்கு மந்திரம் பண்ணலையா சொல்கிறேன். நல்லா சாப்பிடுவான், நல்லா தூங்குவான், உடலில் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். ஆனால் புத்தி ஃபங்க்ஷன் ஆகலை, மனம் சரியில்லை. அதனால மனநிலை தடுமாற்றம்லாம் இல்லை, இது சுயம் சாவலை. திடீர்னு அவன் பார்ப்பான், பாஸ்டர் ரொம்ப ஆரம்ப காலம் அற்பமாக இருக்கும், வர வர வித்து வந்து ஐஸ்வர்யா மகா பெரிய நானோன்னு இவனுடைய நிலைமையை ஒப்பிட்டு பார்த்து கோச்சின்னு பின்வாங்கி போனவங்களாம் நிறைய பேர் இருக்கான். ஆமாம், பாஸ்டருக்கு சொத்து சேர்ந்துருச்சு, பாஸ்டருக்கு அது சேர்ந்துருச்சு, இது சேர்ந்துருச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் யூதாசா மாறினவனும் இருக்கிறான். ஒழுங்கற்ற சகோதரர்கள் இடத்துல நீங்கள் விட்டு விலகணும். அவன்கிட்ட நீங்கள் எந்த விதமான டச்சும் இருக்கக்கூடாது. நாங்கள் எங்களை பின்பற்ற வேண்டும் வந்திருக்கிற நாங்கள் உங்களுக்குள்ளே ஒழுங்கற்று நடவாமல் என்றால், உங்கள்கிட்ட இலவசமாக நாங்கள் சாப்பிடல, பாரத்தோடு வருத்தத்தோடு கண் விழிப்பில் நாங்கள் வேலை செய்து பிரயாசப்பட்டு சாப்பிட்டோம். சில நாடுகளில் தான் அந்த முழு நேர ஊழியெல்லாம் ஓடும். எல்லா நாடுகளும் முழு நேர ஊழியம் செய்யலாம், தவறு இல்லை. ஆனால் சில நாடுகளில் அங்கே வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு ச உங்கள் நாட்டுக்குள்ளே இருக்க முடியும் பேப்பர் படி. நான் அந்த நாடுகளுக்கெல்லாம் போய் ஊழியம் செய்கிற போகிறப்ப கூட எனக்கு வேறு மாதிரி பேப்பர் போட்டு கொடுத்தாங்க. ஒன்று வேறு மாதிரி எல்லாம் பண்ணி தான் நான் உள்ளே போக முடிஞ்சது. நேராக போய் பிரசங்கிக்கும்படியெல்லாம் போக முடியல.
அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கும் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் தான் இங்கே நாட்டிலே இருக்க முடியும். நம்மளை மாதிரி இங்கேருந்து போனவங்க. அதனால் ஒவ்வொரு தேசத்தில் போய் ஒரு ஊழியம் செய்கிறப்போ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி பவுல் அடிகளார் வேலை செய்ய வேண்டிய இடத்துல வேலை செஞ்சார். கூடார வேலையை செய்கிறதுக்கு பவுல் முற்பட்டார், செய்தாருன்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம அதுக்கு பிஸ்னஸாக போல சொல்கிறேன். அவருக்கு கர்த்தரை அப்படி அழைச்சிருக்கலாம். நம்ம அழைக்கப்பட்ட அழைப்பில் நம்ம உறுதியாக இருக்கணும். ஒழுங்கற்ற சகோதரன், இலவசமாக வேலை வேலை செய்யறது, வேலை செய்யாமல் சாப்பிட்டுக்கிறது, ஒருவருக்கு பாரமாக இல்லாமல் வேலை செய்யறது. கணவன் தான் மனைவியை போஷிக்கணும், கணவன் வீட்டை போஷிக்கணும், தன்னுடைய தன்னுடைய குடும்பத்துக்கு தானே அதிகாரியாக இருக்கணும். பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிற எஸ்தர் ஒன்றாவது அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது. புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லுகிறது? நீங்கள் அந்த பழையதுக்குள்ளே வருகிற பொழுது உங்களுடைய மனைவியோட சரீரத்துக்கு நீ அதிகாரியாக மாறுகிறாய், உங்கள் சரீரத்துக்கு கணவனுடைய சரீரத்துக்கு மனைவி அதிகாரியாக மாறுகிறார். ஆனால் அடிப்படை சத்தியம் என்னன்னா, கணவன் வீட்டை போஷிக்கணும், மனைவியை போஷிக்கணும். கிறிஸ்து சபையை போஷிக்கிறது போல புருஷன் அப்படி போஷிக்கணும். இது புருஷனுக்கே இங்கே சாப்பாட்டுக்கு வேறு வேறு இடத்துக்கு போகிறான்னாக்கா அப்புறம் என்ன வருது? எலியா போனாருன்னு சொல்லுவீங்க, எப்பவுமே போய் நின்றதில்லை. ஒரு சீசனாக இருக்கும், அது ஒரு காலகட்டமாக இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். ஒருவன் வேலை செய்ய மனதால் மனதில்லாது இருந்தால் அவன் சாப்பிடக்கூடாது என்று நான் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களை கட்டளையிட்டோமே. அதான் சொன்னேன், பேய் பிசாசு மாய மந்திரம், நான் வேலை செய்ய முடியாது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு தான் அந்த சாப்பிட்ற விஷயத்தை வந்து சொல்கிறது. இன்னும் நான் உங்கள் மேல் பாரத்தை வைப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை என்பதினாலே அப்படி செய்யாமல் நீங்கள் எங்களை பின்பற்றும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும் என்று அப்படி செய்தோம். நீங்களே யாரையும் உற்சாகப்படுத்தாதீங்க இந்த மாதிரி ஓசி உணவுக்கு. என்னையா இது? உபசரிங்க, தேவதூதனை உபசரிக்க உபசரிக்கிறது வேற, இது உக்காந்து சாப்பிட்றது, இது தடசோறு சாப்பிட்றதுக்குனே வருது அங்கேருந்து அப்படி சொல்லுவாங்க இல்லையா? இது அந்த category. You must know how to identify people. பல காலமாக தொடர்ந்து ஒருத்தருக்கு பொருளாதார பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல சரி செய்யலை, அதனால அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். சில பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கும், கொஞ்ச நாள் அதுலேருந்து விடுதலை ஆகிடுவாங்க. ஆமாம், இதுதான் வந்து ஒழுங்கின்படி பண்ணுகிற ஊழியம். தொடர்ந்து வருகிற அந்த போராட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல அவன் தவறு செய்கிறான். அதை கண்டுபிடித்துக் கொள்ளுகிற இடம் தேவ சமூகம். அது அவன் தனிப்பட்ட தேவனுக்கு பயப்படுற பயம் இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு அது வெளிப்பாடு வரும். கர்த்தர் சொப்பனத்தில் பேசுவார், தேவ வசனத்தின் மூலம் பேசுவார், தேவ மனிதனுடைய செய்தியின் மூலம் பேசுவார். எப்படி அவன் குற்றம் அவனுக்கு வெளிப்படும். இது ஒன்றுமே இல்லாமல் தன்னை கழுவி சுத்திகரிக்க துப்பு இல்லாமல் இது பாட்டுக்கு சுற்றி கொண்டிருக்குது. சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு, படுக்க கண்ட இடம் பரலோகம்னு பேய் பிசாசு மேலே பழியை போட்டு சுற்றி கொண்டிருப்பாங்க. நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் எங்களை பின்பற்ற வேண்டும், ஆனால் நாங்கள் உங்களுக்கு மாதிரியாக இருக்கிறோம்.
உங்களுக்கு வர ஊழியக்காரர் எப்படி இருக்கிறாரு? வந்து சாப்பிட்டு போகிறது விருந்தோம்பல், ஊழியக்காரர் வந்து சாப்பிட்டு போகிறது தவறு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆசீர்வாதம், அதுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி போய் சாப்பிட்றப்போ அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறதுன்றதும் அதெல்லாம் வந்து சத்தியத்துக்கு விரோதமான காரியம் அல்ல, அதெல்லாம் சத்தியத்துக்கு உட்பட்ட காரியம். நான் சொல்றது ஒழுங்கற்று நடக்கிற சகோதரன், வேலைக்கு போகிறது கிடையாது, இப்படி சுத்தின்னு வர்றது, வீண் அலுவல்காரலாம். வேதம் சொல்லுது, உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவல்காரர் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். ஒழுங்கற்று திரிகிறது. உறவின் முறையை வச்சு வரும் வீட்டுக்கு. நான் ரெண்டு மூணு ஹவுஸ் விசிட்டிங்களை பார்த்து சிலர்லாம் எப்படி வைக்கணுமோ அதை வச்சு விட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வர்றதில்லை அந்த வீட்டுக்கு. பா எங்கள் இன்ன செட்டு ஃபேமிலி தெரியாது, எதுக்கு அவன் வந்திருக்கானே தெரியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் கதவு திறக்கிற ஸ்டேஜின்னு இல்லை, ஒரு விருந்தாளி நீங்கள் அழையாமலே ஒருத்தன் வரான்னா எதுக்கு வரான்னு கூட தெரியாது சில பேருக்கு. வா வா வந்தியா உட்கார் பேசலாம். இதெல்லாம் வந்து பழைய வாழ்க்கை, காசிப்பிங். அந்த வீட்டை பற்றி பேசுறது, இந்த வீட்டை பற்றி பேசுறது, சொந்தக்காரங்களை பற்றி பேசுறது, இதை பற்றி பேசு, இதுக்குன்னே வண்டி கட்டின்னு போகிறவங்களாம் இருக்கிறான். இதுக்கெல்லாம் கதவு திறந்தோம்னாக்கா நம்ம ஒழுங்கற்று இருக்கிறோம், நமக்குள்ள விசுவாசம் கிரியை செய்யாது, கிருபை போயிடும். வீண் அலுவல்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்பட்டோமே. இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடு வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால அவர்களை கட்டளையிட்டு புத்தி சொல்லுகிறோம். பிரியமான தேவனோட ஜனமே, இந்த நாடு இந்த இந்த வேலையில் உங்களிடத்துல நான் சொல்லுகிறேன், நீங்கள் பார்த்து வைத்து கொள்ளுங்கள். மேலே இந்த நிருபத்தில் சொல்லிய எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போனால் அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனோடு கலவாதிருங்க. ஆனாலும் அவனை சத்துருவாக எண்ணாமல் சகோதரமாக எண்ணி அவனுக்கு புத்தி சொல்லுங்க. பிரியமான தேவனோட ஜனமே, அவன் கேட்பானா நமக்கு தெரியும். இந்த மாதிரியெல்லாம் கேட்டகரிஸ் இருக்குது நாட்டில், ஒழுங்கற்று இருக்குது, எல்லாமே ஒழுங்கும் கிரயமாக போயின்னு இருக்கும்.